வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா முதுகு வலி பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஏகப்பட்ட பேத்துக்கு வந்து இந்த முதுகுவலி ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த முதுகுவலி வரதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முதுகு வலி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஆரம்பித்து பெரியவங்க எல்லாருக்கும், நடுத்தர வயதினர் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. அது முக்கியமாக உமன்ஸ்க்கு வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ஒரு seventy to eighty percentage womens வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, சிசேரியன் பண்ணதுனால தான் இந்த முதுகு வலி வந்துச்சு அப்படின்னு. ஸோ அந்த முதுகு வலி வரதுக்கான முக்கியமான காரணம் வந்து முதுகுத்தண்டில் பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் முதுகு வலி வரணும்னு அவசியமே கிடையாது. நிறைய பேர் அந்த பயத்தினால என்ன பண்ணுவாங்க, முதுகு வலி வந்தாலே போய் ஸ்கேன் பார்த்து அந்த டிஸ்கில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா, ஒரு ஹெர்னியேஷன் இருக்குமா, இல்லை அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்க் பல்ஜ் அந்த மாதிரி, இல்லை L four L five bulging இருக்குதா அப்படின்லாம் பார்த்து நிறைய வந்து ஸ்கேனிங் அது இதுன்னு செலவுகள்லாம் பண்ணுவாங்க. பட் தான் ஆனால் அப்புறம் ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த தொந்தரவுமே அதில் இருக்காது. ஸோ வேறு என்ன காரணங்களாலாம் முதுகு வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதுகு தண்டுவடத்தில் ஸ்பாண்டிலைசிஸோ இல்லை ஸ்பாண்டிலித்தியோசிஸ் இல்லை டிஸ்க் பல்ஜ் இருக்குது, இல்லை ஹெர்னியேஷன் ஆஃப் டிஸ்க் இருக்கிறது, இல்லை T B spine problem, osteoarthritis, ankylosing spondylitis, மெயினாக உமன்ஸ்க்கு வந்து ஃபைப்ரோமயாலஜின்பாங்க. அவங்களுக்கு வந்து உடம்பு முழுக்க ஒரு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதான் ஃபைப்ரோமயாலஜிங்கிறது. அப்புறம் கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம், பேன்க்ரியாஸில் கணையத்தில் ஒரு பிரச்சனை இருந்தாலும் பேக் பெயின் வந்து இருக்கும். ஸோ அந்த பேக் பெயின் எதனாலலாம் வருது அப்படிங்கிறது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மசில் ஸ்ட்ரெயின் அண்ட் ஸ்ட்ரெஸ்னால தான் வருது. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஒர்க் பண்ணுறது யாருமே வந்து என்ன பண்ணுறது இல்லை, சிட்டிங் ஒர்க்கு தான் அதிகமாக செய்கிறாங்க. ஏன் அதாவது சிஸ்டம் முன்னாடியே அதிகமாக உட்காருறது, மூமெண்ட்ஸுன்றதே கொடுக்குறதே கிடையாது, சின்ன சின்ன எக்ஸசைஸ் கூட எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஸோ அப்படி ஆ பண்ணும்போது என்ன ஆகும்னா மசில் ஸ்ட்ரெயின் அண்ட் ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால உங்களுக்கு இந்த பெயின் வருது. ஸோ அதுக்கு தான் மெக்கானிக்கல் லோ பேக் பெயின் சொல்லுவாங்க. ஸோ இந்த மெக்கானிக்கல் லோ பேக் பெயின் வரதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமன் மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டி தான். ஒபேசிட்டியாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொப்பை பெருசாக இருக்கும். ஸோ தொப்பை பெருசாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து முதுகு தண்டில் இந்த லம் அதாவது முதுகு தண்டோட எலும்பு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா cervical spine, thoracic spine, lumbar spine, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து சாக்ரல் ஸ்பைன் இருக்கும். ஸோ அந்த லம்பார் ஸ்பைனில் வந்து நார்மலாக வந்து ஒரு லம்பார் லார்டோசிஸ்பாங்க. ஸோ ஒரு கர்வ் மாதிரி வந்து நார்மலாகவே நம்மளோட ஸ்ட்ரக்சரில் அப்படி தான் இருக்கும் கொஞ்சம். ஆனால் இந்த ஒபேசிட்டியை தொப்பை ஜாஸ்தியாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கர்வ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து முன்னாடி இந்த தொப்பை வந்து அப்படி இழுக்கும். அப்படி இழுக்கும்போது அந்த மசில்ஸ் என்ன பண்ணுன்னா ஸ்ட்ரெயின் ஆகும். இப்போ நார்மலாகவே நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தரை வந்து பிடிச்சி இழுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு கை வலிக்குமா வலிக்காதா? ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ அப்போ வந்து அந்த தொப்பை இருக்கிறதுனால அந்த வெயிட் வந்து முன்னாடி இழுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த லம்பார் லார்டோசிஸ் வந்து கரெக்டான நார்மலாக இருக்க வேண்டிய அந்த கர்வ் இல்லாமல் ஜாஸ்தியாக ஆகும்போது என்ன ஆகும்னா மசில்ஸ் அண்ட் அது கஷ்டப்பட்டு பிடிச்சி இழுக்கும். ஸோ அப்போ அதனால வந்து அந்த ஸ்ட்ரெயின் அண்ட் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இந்த பேக் பெயின் வர்றதுக்கான முக்கியமான காரணமும் கூட. இந்த மசில் ஸ்ட்ரெயினால் வர பெயின் வந்து பார்த்திங்கன்னா நடு முதுகு தண்டுக்கு சைடில் தான் வந்து அதிகமாக பெயின் இருக்கும். ஸோ இதுவே வந்து டிஸ்கில் ஒரு பிரச்சனை இல்லை முதுகு தண்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா நர்வ் கம்ப்ரெஷன் ஆகி அந்த நரம்பு வலி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரேடியேட் ஆகி கீழே காலில், தொடைகளில், முட்டியில் இந்த மாதிரி இடத்து குதிங்காலில் இந்த இடத்துல தான் வலிக்குமே தவிர தசைகளில் வந்து உங்களுக்கு வலி, அதாவது முதுகு தண்டுக்கு சைடில் வலி வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் சரி ஒரு ஹெர்னியேஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது நரம்புகள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் ஷாக் பெயின் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெயின் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் ஒரு மசில் ஸ்பாசம்ஸ், அதாவது ஒரு பேக் பெயின்ங்கிறது வந்து எதனால் வருது, எப்படிலாம் பெயின் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஸோ அப்போ இதுக்கு என்ன செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டியை வந்து குறைக்கணும். ஸோ ஒபேசிட்டிஸை குறைக்கிறதுக்கான வழியை பாருங்கள். இரண்டாவது, நிறைய அதிகமாக சிஸ்டம் முன்னாடி ஒர்க் பண்ணுறவங்க, சிட்டிங் பண்ணியே ஒர்க் பண்ணுறவங்க என்ன பண்ணணும், ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் வந்து உங்களுடைய உடம்பை வந்து ரிலாக்ஸ் பண்ணி எந்திரிச்சு கொஞ்சம் அசைவுகள்லாம் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேக் பெயின் இருக்கவங்க இந்த மசில் ஸ்ட்ரெயினையும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸ் சிலவற்றை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பேக் பெயின் ரெடியூஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேக் பெயினுக்கான காசேஷன் வேறு எதுவும் இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு ஸ்கேன் பண்ணி ஒரு டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான மருந்துகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய பேக் பெயின் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பேக் பெயின் வரதுக்கான காரணத்தையும் ஏன் வருது என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஸோ இதுக்கான மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு
ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.